மழை மேகமாக கொஞ்சம் மேகம் கூடணும். இந்த வானம் மப்பு மத்தாரமாக இருக்கும்போது வெயில் குறைஞ்சு கொஞ்சம் மழை மேகம் கூடுகிற மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கிற போது, இந்த வெக்கை குறைஞ்சு பூமியில் கொஞ்சம் குளிர்ச்சி ஏற்படுகிற போது அடர்த்தியான புதருக்குள் இருந்து அவங்க வெளியே வருவாங்க. வெளியே வந்தபோது தான் இந்த ஒற்றையடி பாதையில் அவர்கள் ஒன்று சேருகிறார்கள். யாருங்க அவருன்னா அவங்களுக்கு பேர் நட்சத்திர ஆமைகள். நீங்கள் முதல் முதலில் பார்க்கிற போது ஒரு பாறை நகர்ந்து போவது போல் தெரியும். ஆனால் அந்த பாறையில் அப்படி பொன்னிறத்தில் நட்சத்திரங்கள் வரையப்பட்ட மேலோட்டோடு மிக மெதுவாக நகர்ந்து போகிற உயிர்தான் நட்சத்திர ஆமைகள். என்னையா சொல்றீங்க, காட்டுக்குள்ள எங்காவது ஆமை இருக்குமா? அதுவும் இந்த வெயிலில் வறட்சியான ஒரு முல்லை நிலத்தில் எப்படி ஆமைகள் இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்னு என்ன நீங்கள் கேட்கக்கூடும். உள்ளபடியே இங்கே இருக்கிற நட்சத்திர ஆமைகள் இந்த காடுகளில் வாழுகிற காட்டாமைகள்.